அந்த விழாவை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒருத்தர் பேசுகிறார். யார் தெரியுமா? ஒத்த ரோசா, ஒத்த சீட்டு, ஒத்த ரோசா. அவர் பேர் என்ன தெரியுமா? தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன். அவர் தமிழகத்துக்கு என்ன வாழ்வுரிமையை வாங்கி கொடுத்தாரு உங்களுக்கு யாருன்னா தெரியுமா? அவர் ஒய்ஃபுக்கே வாழ்வுரிமை கொடுக்கவே இல்லையா? அவர் யாருக்கா? அவர் பொண்டாட்டிக்கே வாழ்வுரிமை கொடுக்கலையா? அவருடைய கட்சி பேர் பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி. அவர் என்ன சொல்றாரு? 2 கிராம் தங்கத்துக்கோசம் உன் குழந்தைங்கள கூத்தாடிக்கிட்ட இட்டுன்னு போய் நிற்க வைக்கிறீங்களே, இதெல்லாம் வந்து ஈனப்பிறவிங்க தமிழ்நாட்டில். டே ஈனப்பிறவி, யாருடா ஈனப்பிறவி? ஆ? ஒரு சீட்டுக்கோசம் உன் தொகுதியில் ஒரே ஒரு சமுதாயத்தை வச்சு கட்சி நடத்துகிற நீ ஈனப்பிறவியா? இல்லை தமிழ்நாட்டில் எல்லாமே சமம் சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து எங்கள் தளபதியும் நாங்களும் ஈனப்பிறவியா என்பதை சற்று சிந்தித்து பார்த்து பேச வேண்டும் திரு வேல்முருகன் அவர்களே. அதுக்கப்புறம் எங்களுடைய சகோதரிலாம் பார்த்தாங்க, சும்மா வச்சு செஞ்சாங்க பாரு, அசிங்க அசிங்கமாக பேசி பேசி. அங்கே தளபதி கம்முன்னு தான் இருந்தார். ஏன்னா அவர் சினிமா நடிக்கும் போது இதெல்லாம் ஒரு முகமான்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? இதெல்லாம் ஒரு முகமா? இந்த முகத்தெல்லாம் அட்டை படத்தில் போட முடியாதுன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோடி கோடியாக அவர் முகத்தை பார்க்க ஏங்காத ஆட்கள் கிடையாது, ஏங்காத பெண்கள் கிடையாது. அதையே கடந்துட்டு வந்தார் எங்கள் தளபதி. இது அரசியல். எது? இது அரசியல். மக்களுக்கு தெரியும் யார் நல்லவங்க, யார் ஊழல் பண்ணுறாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? எப்போ பார்த்தாலும் நாங்கள் இலவசமாக பஸ்ஸு குத்தோம், இலவசமாக அரிசி குத்தோம், இலவசமாக வந்து ஸ்கூலில் சாப்பாடு போட்டோம். இது கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்சா இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து கவர்மெண்ட் ஸ்கூல்லும் தரமான ஸ்கூலாக மாற்றுங்க. நீங்கள் தளபதிக்கு ஓட்டு போடுங்க, அது நிச்சயமாக நடக்கும். இன்னைக்கு ஸ்டான்லியா இருக்கட்டும், ஜிஹெச்ஆ இருக்கட்டும், தரமான மருத்துவன்றாங்க. நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். எக்ஸ்ரே எடுக்க போனால் 50 ரூபா கொடு, சிடி ஸ்கேன் எடுக்க போனால் 100 ரூபா கொடு. என்கிட்ட இருக்குது நான் கொடுப்பேன், இவங்க கிட்ட இருக்குது இவங்க கொடுப்பாங்க. ரோட்டில் 10 ரூபாய்க்கு வழி இல்லாமலாம் போனால் இன்னைக்கு சென்னை கவர்மெண்ட் மருத்துவமனையில் இலவசமாக வைத்தியம் பார்க்க முடியுமாங்க? பேர் பாரு இலவச மருத்துவமனை. இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடக்குது.